Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சமையல் பார்க்க போகிறது கிடையாதுங்க. இந்த பழம் என்ன அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, நிறைய பேருக்கு இந்த பழத்தோட பேரும் தெரிஞ்சிருக்கும். சிலருக்கு என்ன பழம்னு தெரியாமல் இதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சங்கடமாகவும் யோசிச்சிருப்பீங்க, அதனால் வாங்காமல் வந்திருப்பீங்க. ஃப்ரூட்ஸ் பிரியர்கள் எல்லாருக்குமே இந்த பழம் பற்றி தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு வேணா எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஃப்ரூட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா புளிப்பாக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரி குட்டி பசங்க நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ரூட். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது டோரா புஜ்ஜியில் டோரா இந்த ப்ளூபெர்ரியை பற்றி நிறைய டைம் சொல்லியிருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். இது சூப்பர் மார்க்கெட்டும் இல்லை சின்ன பழக்கடை எல்லாத்துலேயுமே கிடைக்குது. சீசனல் ஃப்ரூட்டு. அந்த சீசனில் வாங்கினீங்கன்னா ரேட்டு குறைவாக இருக்கும். சீசன் தவறி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். உங்களோட வசதிப்படி நீங்கள் பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஃப்ரூட்டு எப்படி பார்த்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கெட்டியாக இருக்கணும், தோல்லாம் சுருங்கி இருக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம திராட்சை பழங்கள்லாம் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அது போல் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரிலேயே இப்போ நிறைய இடங்கள்ல வளருது. ஃபாரினில் சாதாரணமாக நம்ம ஊரில் கலாக்காய் செடியெலாம் வளரும் பார்த்திங்களா, அது போல் வளர்க்குறாங்க. கொத்து கொத்தாக காய்கள் நிறையவே காய்க்குது. ஒரு சாதாரண சின்ன ஒரு புஷி பிளான்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு செடியில் வளரக்கூடிய ப்ளூபெர்ரி ஃப்ரூட் இது. ஒரு முறை இந்த ஃப்ரூட்டை ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் பழுத்த பழமாக இருந்ததுன்னா கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். புளிப்பு சுவை பிடிக்காதுன்றவங்களுக்கு இந்த பழம் கண்டிப்பாக பிடிக்காதுங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்டை அன்றைக்கோ இல்லை ஒரு 2 நாளைக்குள்ளேயோ சாப்பிட்ருங்க. ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா இது போல் உங்களுக்கு தோலெல்லாம் சுருங்கிடும். இது ஒரு 4 நாள் ஆயிடுச்சு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருந்தது தான். தோல்லாம் சுருங்கிடுச்சு. டேஸ்ட் ஒன்றும் பெருசாக மாறாது. இருந்தாலும் அந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற அந்த ஒரு தன்மை இருக்காது. உப்பில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பழத்தை சாப்பிடுங்க. இது சைஸும் சின்னதானது தான். சம்டைம்ஸ் நமக்கு நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும். ஃப்ரூட் நல்லா பெருசாக ஃப்ரெஷ்ஷாக எப்போ கிடைக்குதோ அப்போ வாங்கி சாப்பிடுங்க. இந்த ஃப்ரூட்டை எப்படி வாஷ் பண்ணணுன்றதை பார்த்துக்கலாம். ஒரு பவுலில் தாராளமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு பழங்களை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க.
உப்பு நல்லா கரையட்டும். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு கொஞ்சம் நல்லா மேலே இருக்க டஸ்டெல்லாம் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பொதுவாக சுத்தப்படுத்தி தான் விற்பாங்க. சில சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டோடவே இருக்கும். மேலே படிஞ்சிருக்க அந்த வெண்மை நிற படலமும் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 தண்ணி மாற்றி வாஷ் பண்ண பிறகு பழத்தை சாப்பிடுங்க. பொதுவாக எந்த காய்கறி பழங்கள் நம்ம பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருந்தாலுமே இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா அது மேலே ஜெம்ஸ் எல்லாம் ஓட்டிகிட்டு இருந்ததுன்னா நம்மளை இன்ஃபெக்ட் பண்ணாது. இது போல் கை வச்சு தேய்ச்சி கழுவி சுத்தப்படுத்தின பிறகு பழங்களோ காய்கறிகளோ சாப்பிட பழகிக்கோங்க. Thank you friends.